Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியானது எப்போது, எந்தெந்த வகுப்புகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தற்போது மாணவர்கள் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் செல்லும் தருவாயில் உள்ளனர். இந்நிலையில்தான் கனமழை பெய்து வருவதால் மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதியானது அதே நேரத்தில் தொடங்கப்படுமா அல்லது ஒத்திவைக்கப்படுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இதனையடுத்து பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பள்ளிகள் திறப்பு தேதியானது வானிலை மாற்றத்தை பொறுத்தே அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் 1 முதல் 12ஆம் வகுப்புங்களுக்கு எப்போது பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே திட்டமிட்டபடியே ஜூன் 2ஆம் தேதியே அனைத்து வகுப்புகளும் திறக்கப்படும். 1 முதல் 12 வகுப்புகளுக்குமே ஜூன் 2ஆம் தேதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் மாணவர்கள் அனைவருக்குமே பள்ளிகளில் வழங்குவதற்கான புத்தகங்கள் அச்சிடப்பட்டு ரெடியாக இருக்குது.